மைக்கி எனும் மலேசிய இந்திய தொழிலியல் வர்த்தக சம்மேளனத்தின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் மலேசிய தேசிய வர்த்தக சம்மேளனத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தேசிய வர்த்தக சம்மேளனத்தின் மலாய் வர்த்தக சம்மேளனம், இந்திய வர்த்தக சம்மேளனம், சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் மலேசிய அனைத்துலக வர்த்தக சம்மேளனம் அங்கத்துவம் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய இந்திய தொழிலியல் வர்த்தக சம்மேளன தேசிய தலைமை பொறுப்பை வகித்து வரும் கோபாலகிருஷ்ணன் அந்த மாபெரும் வர்த்தக அமைப்பின் வழி நாட்டின் பொருளாதார உயர்வில் இந்திய தொழில் முனைவோர்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் இலக்கை கொண்டு சிறந்த தலைமைத்துவத்தை வழங்கி வருகிறார். மலேசிய வர்த்தகத் துறைக்கு நாட்டின் தேசிய வர்த்தக சம்மேளனம் ஒரு முக்கியமான அமைப்பாக பார்க்கப்படும் வேளையில் அதன் தலைவராக டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார் என்பது அவரின் மகத்தான தலைமைத்துவத்திற்கு கிடைக்கப்பெற்ற மற்றுமொரு அங்கீகாரம் என விண்வெளி மக்கள் டிவி கருதுகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.